கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஆண்டவர் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் மட்டும் அல்ல, கர்த்தரே அடைகிறார். உங்களை அழிக்க நினைத்தவன் உன் கையில சிக்குவான். ஆனா அந்த எதிராளி சொல்லுவான், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய்வாய், நீ ராஜாவா இருப்பாய். வாசிப்போம். 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 12வது வசனம் பாருங்க. 26ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல பாருங்க. தாவீது அபிசாயை பார்த்து, அவரை கொல்லாதே, கர்த்தர் அபிஷேகம் பண்ணி வைத்தவர் மேல் உன் கையை போட்டு குற்றம் இல்லாமல் போகிறவன் யார் என்று சொன்னான். சவுல் தாவீதை பின்தொடர்ந்து வர்றான். ஒரு இடத்துல வரும்போது ராத்திரி தூங்கும் போது அந்த இடத்துல அவன் பார்க்கிறான். பார்த்தவன் அந்த இடத்துல அவனுடைய ஆயுததாரி கேட்கிறான், நான் அவரை ஒரே கொன்றுட்டான். இல்ல, எதிராளிய நம்ம கொல்லாண்டா, கர்த்தர் நியாயம் செய்யட்டு, விட்டுரு விட்டுருன்னு சொன்ன உடனே அவன் போய் 10 11வது வசனம், என் கையை அபிஷேகம் பண்ணி வித்தவர்கள் போடாதே, படிக்கு கர்த்தர் என்னை காக்க கடவர் சொல்லிட்டு ரெண்டு அடையாளத்தை எடுத்துட்டு வரான். தாவீது சவுல் தலைமாட்டில் இருந்த ஈட்டியும் தண்ணீர் செம்பை எடுத்துக்கொண்ட பின்பு புறப்பட்டு போனான். நல்லா புரிஞ்சிடுங்க, சில இடத்துல சத்துருக்களை நம்மளை ஆசீர்வதிக்க வைக்கிற கர்த்தர். 3000 பேரோடு வந்திருக்கான் ஒரு தாவீதை கொல்வதற்கு. இவன் செய்த நன்மைகள் ஏராளம். நன்மையை மறந்துட்டாங்க. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நன்மையை மறந்து தீமை செய்கிறவங்க நிறைய. அதுல ஒருத்தன் சவுல். ஆனா அவன் எதை அவனே சொல்றான், நீ நிச்சயமாய் அவனை பார்த்து சொல்றாங்க பாருங்க. அவனை பார்த்து சொன்ன பதில், தாவீது என் குமாரனாய் தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய்ய மென்மேலும் பலப்படுவாய். உங்க எதிராளி உங்களை ஆசீர்வதிப்பான், உங்க கையில கிடைப்பான், வெக்கப்பட்டு நிற்பான். அந்த எதிராளிக்கு முன்னால கர்த்தர் உங்களை உயர்த்துகிற கர்த்தர், மாற்றம் இல்லை. ஏன்னா இதே போல ஏற்கனவே சொல்லியிருக்கான். அப்ப சொல்றான், நீ ராஜாவாவாய். 24வது அதிகாரத்துல பாருங்க, ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஒரு இடத்துல இல்ல. நான் பாருங்க 24ல 10 24 20வது வசனத்தை பாருங்க, நிச்சயமாய் ராஜாவாவாய். அப்ப ஷாலை வெட்டிட்டு போயிட்டான். ஏற்கனவே ஒரு முறை அவனை கொல்லாம விட்டது, ரெண்டாவது முறையும் உயிரை காத்து விட்டான். அதனால எதிராளி உங்களை பார்த்து சொல்லுவான், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். உன் எதிராளி உன் கையில கிடைப்பான், நீங்க ஒண்ணும் செய்யாதுங்க, மன்னிங்க, மன்னிக்க கற்றுக்கொள்வோம், விட்டுருங்க. கர்த்தர் அவனுடைய முடிவு உங்களுக்கு தெரியும். யாருமே சொல்லாம கர்த்தர் எடுத்தார் பாருங்க, யுத்தத்துல மரித்து போனான் பாருங்க. அப்பமும் அவன் பாரப்படுறான். இதே போல எதிராளி உங்களை பார்த்து நீ ஆசீர்வாதமா இருப்ப, நீ ராஜாவா இருப்ப, உன் சந்ததி இப்படி இருக்கும், இப்படி வாழ்த்தும்படி இருப்பார். எங்களால தகப்பனே நல்ல ஒரு வார்த்தையை சொல்லி எங்களை தேற்றி இருக்கிறீங்க. உன் எதிராளியை உன் கையில தருவேன், உன் எதிராளி உன்னை வாழ்த்துவான்.
அவனுக்கு தெரியும் நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அப்படி ஆண்டவர் இந்த நாளை ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.